யூடியூப் சேனல்களை கட்டுப்படுத்த ஒன்றிய அரசுதான் விதிமுறைகளை வகுக்க வேண்டும். பல்லடம் அருகே கலைஞரின் கனவு இல்ல திட்ட ஆணை வழங்கும் விழாவில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் பேட்டி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஒன்றியம் பொங்கலூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் கலைஞரின் கனவு இல்ல திட்ட வீடுகள் மற்றும் ஊரக வீடுகள் பழுதுபார்த்தல் திட்டப் பணிகளுக்காக இன்று 524 பயனாளிகளுக்கு 6 கோடியே 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆணை வழங்கும் நிகழ்ச்சி அலகுமலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் முடோட் பெடோட் சாமிநாதன் மற்றும் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு ஆணைகளை வழங்கினர். விழாவின் போது செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறுகையில், தமிழக முதல்வரின் உத்தரவின் பேரில் தமிழகம் முழுவதும் வீடு இல்லாத ஏழை மக்களுக்கு வீடு வழங்கும் வகையில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் மூலம் வீடு கட்டுவதற்கான ஆணை வழங்கப்பட்டு வருகிறது. இன்று திருப்பூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஆணை வழங்கும் நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். மேலும் யூடியூப் சேனல்களை கட்டுப்படுத்த மாநில அரசால் எதுவும் செய்ய முடியாது எனவும், ஒன்றிய அரசு இதில் தலையிட்டு வழிமுறைகளை வகுக்க வேண்டும் எனவும், மாநில அரசு அச்சு ஊடகங்களுக்கு மட்டுமே விதிமுறைகளை வகுத்துள்ளதாகவும், காட்சி ஊடகங்களுக்கு கூட முறையான விதிமுறைகளை வகுக்கவில்லை எனவும், யூடியூப் சேனல்களை கட்டுப்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவுக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு வீடில்லாத ஏழை மக்களுக்கு வீடு வழங்குகிற வகையில் கனவு இல்லம் என்கிற திட்டத்தின் தலைப்பில் இன்றைக்கு அதுக்கான ஆணை வழங்குகிற நிகழ்ச்சி இன்றைக்கு திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஏற்கனவே மடத்துக்குளம் மற்றும் உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இதற்கான உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது. புதிய வீடு மட்டுமல்ல, ஏற்கனவே அரசால் கட்டி கொடுக்கப்பட்ட தொகுப்பு வீடுகள் பராமரிக்கிற பணிகளுக்கும் இன்றைக்கு தேவைப்பட்டால் அந்த சூழ்நிலைக்கேற்ப அதனுடைய மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு அதிகபட்சம் பராமரிப்புக்கு 1.5 லட்சம் வரையும், புதிய வீடு கட்டுவதற்கு சுமார் 3.5 லட்சம் ரூபாய் அதுக்கான உத்தரவும் வழங்கப்படுகிறது. எனவே அந்த வகையில் இன்றைக்கு திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தளவு புதிய வீடுகள் 985 வீடுகளும் அதனுடைய மதிப்பு ஏறத்தாழ 35 கோடி ரூபாய். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய புதிய பழைய வீடுகள் பராமரிக்கிற வகையில் 1470 வீடுகள் பராமரிப்பு பணிக்கு ஏறத்தாழ 10 கோடியே 73 லட்சம் ரூபாய் மதிப்பிலும் பராமரிப்பு பணிகளும் நடைபெற இருக்கின்றது. ஆக இரண்டுக்கும் சேர்த்து திருப்பூர் மாவட்டத்தில் இதுவரை நிதி ஒதுக்கீடு என்பது 45 கோடியே 10 லட்சம் ரூபாய் ஆனால் நிதி ஒப்பளிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆணைகளும் வழங்கப்பட்டு வருகிறது. மாலையில் திருப்பூர் வடக்கு தொகுதி, அதே போல் பெருந்துறை தொகுதிக்கு உட்பட்ட ஊத்துக்குளி ஊராட்சி ஒன்றியம் திருப்பூர் மாவட்டத்தில், அதேபோல் அவிநாசி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அவிநாசி ஒன்றிய பகுதியிலும் அந்த வீடு வழங்குகிற கட்டுவதற்கான பராமரிப்புக்கான ஆணை வழங்குகிற நிகழ்ச்சி மாலை 4:30 மணி அளவில் நடைபெற இருக்கின்றது. எனவே அதோடு இந்த நிகழ்ச்சி நிறைவடைய இருக்கின்றது. எனவே அந்த வகையில் இதுபோல் தமிழ்நாடு முழுவதும் இந்த வீடு கட்டுகிற புதிய வீடுகளுக்கான உத்தரவு வழங்குகிற நிகழ்ச்சியாகவும் பராமரிப்புக்கான பணிகளுக்கான உத்தரவு வழங்குகிற நிகழ்ச்சியாகவும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் மக்கள் அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு செல்கிறார்கள். நிச்சயமாக விரைவில் அவர்கள் புதிய வீடுகள் கட்டுபவர்களும் அதேபோல் ஏற்கனவே உள்ள வீடுகள் பராமரிப்பும் செய்து நிச்சயமாக மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான சூழ்நிலை இருக்கிறது.
இப்போ ரீசெண்டாக அந்த யூடியூபர் போலி பத்திரிகையாளர் பிரச்சனை ரொம்ப இதாகிட்டு இருக்கு. இந்த போலி பத்திரிகையாளர் கட்டுப்படுத்துறதுக்கான நடவடிக்கை ஏதாவது?
அதான் அது பொறுத்தளவு அரசு, மாநில அரசால் நேரடியாக எதுவும் செய்ய இயலாது. அது ஒன்றிய அரசு தான் அதற்கான வழிகாட்டுதலை ஏற்படுத்த வேண்டும். இப்பொழுது இதுவரை நம்முடைய அச்சு ஊடகங்களுக்கு மட்டுமான விதிமுறைகள் தான் வகுக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் காட்சி ஊடகங்களுக்கு கூட சரியான வழிமுறைகள் அதை ஏற்படுத்தப்படவில்லை. எனவே அதுபோக இப்பொழுது யூடியூப் போன்ற சேனலிலும் ஆன சூழலையும் ஒன்றிய அரசால் ஏற்படுத்த வேண்டும்.